கொல்வது ஒரு நாளும் தர்மமாகாது, வேண்டாம் என்றார். நீர் என்ன சொல்கிறீர்? இந்த பாண்டவர்களையெல்லாம் ஆயுதங்களையும் கீழே எறிந்துவிட்டு உட்கார்ந்த என் பிதாவையும் தயையின்றி கொன்றார்கள். தருமம் என்கின்ற அணையை உடைத்து எறிந்து விட்டார்கள். இனி என்ன தர்மம் மிஞ்சியிருக்கிறது? தேரை விட்டு தரையில் இறங்கி மண்ணில் புதைந்து அழுந்திய சக்கரத்தை தூக்கிக் கொண்டிருந்த கர்ணனை இவர்கள் அதர்மமான முறையில் தாக்கிக் கொன்றார்கள். பீமன் துரியோதனனை நாபிக்கு கீழே அடித்துக் கொன்றான். இனி ஏது தர்மம்? பாண்டவர்கள் தர்மம் என்ற அணையை உடைத்து விட்டார்கள். வரம்பு கடந்து அதர்மத்தில் இறங்கிய நீசர்களைப் பற்றி ஏன் நாம் தர்மத்தை ஆராய வேண்டும்? என் பிதாவை கொன்றவர்களான பாஞ்சாலர்களை தூங்கும் பொழுது கொன்று அதனால் நான் புழுவாகவோ பக்ஷியாகவோ ஜன்மம் எடுத்தேனானாலும் அதை நான் விரும்புகிறேன் என்று அசுவத்தாமன் முடிவாக சொல்லிவிட்டு குதிரைகளை தேரில் பூட்டி சத்ருக்கள் இருக்கும் இடம் போக புறப்பட்டான். உடனே கிருபரும் கிருத்தவர்மாவும், அசுவத்தாமா, என்ன காரியம் செய்யப் போகிறாய்? நீ தனியாக போகலாமா? நீ சென்ற வழியில் நாங்களும் செல்வோம். எந்த பாவமாயினும் சரி, அதில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்வோம் என்று அவர்களும் அஸ்வத்தாமனுடன் சென்றார்கள். திருஷ்டத்யும்னனது பாசறையை அவர்கள் அடைந்தார்கள். கவசத்தை கழற்றிவிட்டு திருஷ்டத்யும்னன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். தூங்கிக் கொண்டிருந்த வீரன் மேல் அசுவத்தாமன் குதித்து கோரமான முறையில் கொன்றான். அவ்வாறே எல்லா பாஞ்சாலர்களையும் திரௌபதியின் புத்திரர்களையும் ஒருவர் பின் ஒருவராக கொன்றான். இப்படி அதுவரையில் கேட்டிராத கொடிய செய்கையையும் கிருபரும் கிருதவர்மனும் அசுவத்தாமனும் செய்துவிட்டு பாசறைகளுக்கு தீ வைத்து விட்டார்கள். நெருப்பு பற்றி கொண்டது. தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எழுந்து ஒன்றும் விளங்காமல் இங்குமங்கும் ஓடினார்கள். அவ்வாறு ஓடியவர்கள் அசுவத்தாமனால் இரக்கமின்றி கொல்லப்பட்டார்கள். நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்துவிட்டோம். இனி நாம் சந்தோஷமாக துரியோதனனிடம் பேசுவோம். அவன் உயிரோடு இருப்பானானால் அவனுக்கு திருப்தி உண்டாகும். இந்த செய்தியை சொல்லுவோம் என்றான் அசுவத்தாமன். அப்படியே துரியோதனன் குற்றுயிராய் கிடந்த இடத்திற்கு மூவரும் சென்றார்கள். துரியோதனா, இன்னும் உயிருடன் இருக்கிறாயா? உன் நெஞ்சம் குளிரும். நாங்கள் செய்து முடித்ததை சொல்லுகிறோம் கேள். பாஞ்சாலர்கள் அனைவரையும் ஒழித்துவிட்டோம். பாண்டவர்களுடைய குமாரர்கள் மாண்டார்கள். இரவில் தூங்கிக் கொண்டிருக்கையில் சேனை முழுவதும் எங்களால் அழிக்கப்பட்டது. பாண்டவர் பட்சத்தில் ஏழு உயிர்கள் மட்டுமே எஞ்சி நிற்கின்றன. நம்முடைய கட்சியில் கிருபரும் நானும் கிருத்தவர்மாவும் இருக்கிறோம் என்றான் அசுவத்தாமன். துரியோதனன், அஸ்வத்தாமரே, பிதாமகர் பீஷ்மரும் வீரன் கர்ணனும் செய்யாததை எனக்காக செய்தீர் என்று சொல்லிவிட்டு சந்தோஷமாக உயிர் நீத்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.